ஈரான் இன்னைக்கு காலையில பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதி முகாம்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு இருக்காங்க. பாகிஸ்தான் மட்டும் கிடையாமல் ஏற்கனவே நேற்றே பார்த்தோம் அப்படின்னா ஈராக் மற்றும் சிரியா மீதும் கூட ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கு. இந்த தாக்குதலின் போது ஈராக்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு சொந்தமான உளவு அமைப்பின் தலைமையகத்தின் மீதும் கூட ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்போ ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட்டுமே கொஞ்சம் பதட்டமான ஒரு சூழல்ல இருக்காங்கன்னு தான் சொல்ல வேண்டும். எதனால் அப்படின்னா மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இப்போ ஒரு போர் சூழல் ஏற்பட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகளை தவிர்த்துட்டு மற்ற எல்லா நாடுகளிலும் ஒரு விதமான பதட்டமான சூழல் நிலவிட்டு இருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில இந்த பிரச்சனைக்கான, அதாவது சமீபத்திய பிரச்சனைக்கான ஒரு தொடக்க புள்ளி எப்போ அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா போன அக்டோபர் மாசம் தான் நடந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாசம் பாலஸ்தீன்ல செயல்படக்கூடிய ஹமாஸ்ங்கிற ஒரு அமைப்பு வந்துட்டு இஸ்ரேல் மீது சரமாரி தாக்குதலை மேற்கொள்ள தொடங்கியிருந்தாங்க. அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு பின்னால நீங்க பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல்ல ஏகப்பட்ட பேர் வந்து உயிரிழந்து இருந்தாங்க. ஸோ அதன் தொடர்ச்சியா இஸ்ரேல் வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இறங்கி இருந்துச்சு. இதுதான் இந்த பிரச்சனைக்கான ஒரு தொடக்க புள்ளியா பார்க்கப்படுது. அதாவது ஹமாஸ் அமைப்பினர் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலும் அதுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க தொடங்கிய தாக்குதலும் தான் இந்த பிரச்சனைக்கான ஒரு மையப்புள்ளியா தொடங்குது. போன அக்டோபர் மாசம் தொடங்கிய இந்த பிரச்சனை இப்போ வரைக்கும் முடிவுக்கு வரல. கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்கன்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசாங்கிற பகுதியை குறி வச்சு தான் இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹமாஸ் அமைப்பின் அந்த அவங்களுடைய நெட்வொர்க் எல்லாத்தையுமே நாங்க காலி பண்ற வரைக்கும் எங்களுடைய தாக்குதல் ஓயாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தொடர்ச்சியா வந்து காசா மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. இந்த மேப்பை பொறுத்த வரைக்கும் இது மிடில் ஈஸ்டோட மேப்பா இருக்கக்கூடிய காரணத்தினால காசா மற்றும் இஸ்ரேலுடைய இந்த பகுதிகள் சின்னதா இருக்கனால இங்க எடுத்து தனியா காட்டியிருக்கு. ஸோ இதுல காசாவை மட்டுமே அதிக அளவுல குறி வச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. அது இல்லாம மேற்கு கரை பகுதிகளையும் கூட இஸ்ரேல் சில நேரங்களில் தாக்குதல் நடத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த தாக்குதல் வந்து காசாவில் நடக்கிற அளவுக்கு ரொம்ப வீரியமா இல்லை அப்படிங்கிற விஷயமும் இஸ்ரேல் சொல்லியிருக்கு. ஸோ இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது இதுக்கு அடுத்ததா ஒரு விஷயம் நடக்குது. அதாவது ஹமாஸ் போராளிகளுக்கு ஆதரவா வந்துட்டு லெபனான்ல செயல்படக்கூடிய ஹிஸ்புல் அப்படிங்கிற அமைப்பு வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த தொடங்குறாங்க. லெபனானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு ரொம்ப நெரு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படிங்கிறதுனால லெபனான் மீது இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்புல் அமைப்பினர் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியிருந்தனால இஸ்ரேல் என்ன பண்ணாங்க அப்படின்னா லெபனான் மீதும் தாக்குதல் மேற்கொள்ள தொடங்கியிருந்தாங்க. ஏற்கனவே இஸ்ரேல் வந்துட்டு பாலஸ்தீனத்தின் மீது அங்க இருக்கக்கூடிய காசா பகுதி மீது தாக்குதல் நடத்திட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல லெபனான் மீதும் சேம் டைம் வந்துட்டு அவங்க தாக்குதல் மேற்கொள்ள தொடங்கியிருந்தாங்க. லெபனான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய நிறைய பகுதிகள் மீதும் இஸ்ரேல் வந்து சரமாரியா குண்டுகளை பொழிஞ்சிட்டு வந்திருந்துச்சு. ஸோ இந்த பிரச்சனை வெறும் இஸ்ரேல் பாலஸ்தீனுங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி லெபனானுக்கும் ஒரு அடுத்த கட்ட நகர்வா போக தொடங்கியது இந்த இடத்துல தான். இதுக்கு அடுத்துதான் இந்த பிரச்சனையுடைய மையம் வேற பக்கம் திரும்பினதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹவுதி கிளர்ச்சி படை. அதாவது யமன்ல இருந்து செயல்படக்கூடிய இந்த ஹவுதி அமைப்பினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹமாஸ் அமைப்பினருக்கு நாங்க ஆதரவா செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் சீன்னு அழைக்கப்படக்கூடிய செங்கடல் பகுதிக்குள்ள வந்துட்டு அந்த வழியா வரக்கூடிய இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு சொந்தமான வணிக கப்பல்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ள தொடங்கியிருக்காங்க. அந்த பகுதியில் வரக்கூடிய எண்ணெய் கப்பல்களை விட்டுருவாங்க. ஆனா வணிக கப்பல்கள் குறிப்பா இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு தொடர்புடைய கப்பல்களை மட்டும்தான் அவங்க குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டு வந்தாங்க. இந்த தாக்குதலை நிறுத்த சொல்லி அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் போன்ற நாடுகள் வந்து தொடர்ச்சியா அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு வந்திருந்தாலுமே கூட அவங்க அந்த தாக்குதலை நிறுத்தல.
இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதலை நிறுத்துற வரைக்கும் நாங்க எங்களுடைய தாக்குதலை நிறுத்த போவது கிடையாதுன்னு சொல்லி ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்த செங்கடல் பகுதி வழியா வரக்கூடிய எல்லா வணிக கப்பல்களையும் அவங்க தாக்குதல் மேற்கொள்ள தொடங்கியிருந்தாங்க. ஒரு இஸ்ரேல் கப்பலை கூட அவங்க பிணைய கைதிகளை வந்து அங்க இருக்கக்கூடிய மனி மக்களையும் கூட பிடிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு ஒட்டுமொத்த செங்கடல் பகுதியிலையும் பரபரப்பு ஏற்படுத்தி இருந்துச்சு. மேற்காசியா மற்றும் ஐரோப்பாவை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாதார வழித்தடம் அந்த பகுதி அப்படிங்கிறதுனால இந்த பகுதியில ஹவுதியினுடைய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த பகுதி வழியா வந்துட்டு அந்த எந்த ஒரு வணிக கப்பல் போறதுக்குமே பயப்பட தொடங்கியிருந்தாங்க. அந்த இந்த ஒட்டுமொத்த ரெட் சீயுமே சில வணிக கப்பல்கள் அவாய்ட் பண்ண தொடங்கியிருந்தாகவும் கூட சொல்லப்பட்டு இருந்துச்சு. ஸோ இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா ஒரு முடிவு பண்ண தொடங்கியிருந்தாங்க. அந்த முடிவு என்ன அப்படின்னா, அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் இந்த ரெண்டு நாடுகளும் கூட்டு சேர்ந்து யமன் மீது தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க. அந்த தாக்குதலின் முடிவா பார்த்தோம்னா கடந்த ஒரு வாரமாகவே வந்துட்டு யமன் மீது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ராணுவத்தினுடைய கூட்டு படைகள் வந்து சரமாரியா குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ஹவுதி அமைப்புக்கு சொந்தமான இடங்கள் எதுதான் இருக்கோ அந்த அமைப்புக்கு சொந்தமான ரேடார் மையங்களா இருக்கட்டும், இல்ல அந்த அமைப்பினர் ஆயுதங்களை சேர்த்து வைக்கக்கூடிய கிடங்குகள் போன்ற பல பகுதிகளிலும் யமன் மீது இந்த அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கூட்டு படைகள் வந்து பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டு வராங்க. இந்த தாக்குதலுக்கு விமானப்படை, கப்பல் படைன்னு எல்லா படைகளையும் அவங்க ஒட்டுமொத்தமா பயன்படுத்தி இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹவுதி படைக்கு சொந்தமான ஒரு பெரிய கப்பல் மீதும் கூட இந்த அமெரிக்கா மற்றும் பிரிட்டனுடைய கூட்டுப்படைகள் தாக்கி அழிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த தாக்குதலையும் கூட ஹவுதி படை வந்து பெரிய அளவுல பொருட்படுத்தி கொள்ளலை. ஏன் அப்படின்னா கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடியும் கூட அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு கப்பல் மீது இந்த ஹவுதி படை வந்துட்டு மூணுல இருந்து நாலு ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. அந்த தாக்குதல்ல ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. ஆனா யாருமே உயிரிழக்கல. இவங்க வந்துட்டு ஹவுதி படை இப்ப அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படைகளை திருப்பி அடிக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னு கூட அடுத்தடுத்த தகவல்கள் வருது. இப்ப இந்த பிரச்சனையை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து இஸ்ரேல் பாலஸ்தீன்கிற ஒரு நிலைக்கு மாறுச்சு. அப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா லெபனானுக்கு போச்சு. இப்ப லெபனான்ல இருந்து யமனுக்கு வந்திருக்கு. யமன்லையும் இப்போ ஒரு போர் பதட்டமான ஒரு சூழல் நிலவிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் ஈரான் மீது சமீபத்தில் ஒரு இரட்டை குண்டுவெடிப்பு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு இருந்துச்சு. இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு I S அமைப்பு பொறுப்பேற்று இருந்தாங்க. இந்த மாசத்தினுடைய தொடக்கத்துல அந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்ததாகவும் சொல்லி இருக்காங்க. அந்த குண்டுவெடிப்புல கிட்டத்தட்ட நூறு பேர் வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு காரணமா ஈரான் நினைக்கக்கூடிய I S பயங்கரவாதிகள் அமைப்பும், அதே போல போன வருஷம் வந்துட்டு ஜெய்ஷல் அட்லின்னு அழைக்கப்படக்கூடிய இன்னொரு ஒரு பயங்கரவாத குழு ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதல்ல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினோரு ஈரானிய போலீசார் வந்து உயிரிழந்து இருக்காங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்து வச்சு நாங்க கண்டிப்பா பதிலடி கொடுப்போம் அப்படின்னு ஈரான் அன்னைக்கே சொல்லியிருந்தது போல அந்த தாக்குதலை தான் கடந்த ரெண்டு நாட்களா இப்ப ஈரான் மேற்கொண்டு வருது. அதன்படி பாத்தீங்கன்னா நேத்து ஈரானுடைய தாக்குதல்ல ஈராக் மற்றும் சிரியா போன்ற பகுதிகளில் வந்து அந்த தாக்குதலை நடத்தி இருப்பாங்க. சிரியாவை பொறுத்த வரைக்கும் I S பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும், அதே நேரத்தில் ஜெய்ஷல் அட்லின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த பயங்கரவாதிகளின் முகாம்களும் சிரியாவில் இருக்கக்கூடிய காரணத்தினால சிரியா மீது ஈராக் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. ஈராக் மீது எதுக்காக தாக்குதல் நடத்தினாங்கன்னா அங்கேயும் ஒரு சில I S பயங்கரவாதிகள் இருக்காங்க. அதே நேரத்துல ஈராக்ல இருந்து செயல்படக்கூடிய இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பு வந்துட்டு ஈரானுக்கு எதிராக பயங்கர உளவு தகவல்களை வந்து அவங்க சேகரிக்கிறதாகவும் அதை வந்து பயங்கரவாதிகளுக்கு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமா ஈரான் குற்றம் சாட்டிட்டு வந்துச்சு. ஸோ அந்த குற்றச்சாட்டின் தொடர்ச்சியாக தான் ஈராக்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு சொந்தமான உளவு அமைப்பின் மீதும் கூட ஈரான் தாக்குதல் மேற்கொண்டே இருக்காங்க. அப்ப இந்த பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு எங்க போகுதுன்னா ஈரான், ஈராக், இப்ப சிரியான்னு சொல்லிட்டு மற்ற மூணு நாடுகளுக்கும் கூட இந்த போர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பரவ தொடங்கி இருக்கு. இதனுடைய தொடர்ச்சியா தான் இன்னைக்கு காலையில பாகிஸ்தான் மீதும் கூட இப்ப ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கு. பாகிஸ்தானை எதுக்காக இவங்க தாக்கியிருக்காங்கன்னா, நான் சொன்னது போல போன வருஷம் நடைபெற்ற அந்த தாக்குதல், ஜெய்ஷ் அல் அட்லின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த அமைப்பினர் நடத்திய தாக்குதல்ல கிட்டத்தட்ட பதினோரு போலீசார் உயிரிழந்திருந்தாங்க. அந்த அமைப்பினுடைய ஒரு முக்கியமான ஹெட் குவார்டர்ஸ் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் மாகாணத்துல வந்து இருக்கிறதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் பாகிஸ்தான் மீதும் இப்ப ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜெய்ஷ் அல் அட்லி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அமைப்பே வந்து போன ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் உருவாக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தமான அங்க இருக்கக்கூடிய அதிபர் பஷர் அல் ஆசாத்துக்கு ஈரான் உதவுறதை எதிர்க்கும் விதமாக தான் இந்த ஜெய்ஷ் அல் அட்லின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த அமைப்பு தான் பாகிஸ்தான்ல இருந்து செயல்படுவதாகவும் சிரியாவிலையும் அவங்களுடைய பயங்கரவாத முகாம்களை அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டதன் காரணமாக தான் சிரியா மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய முக்கிய பகுதியையும் ஈரான் குறி வச்சு அழிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. ஈரானினுடைய இந்த நடவடிக்கைக்கு இப்ப பாகிஸ்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நாங்க இந்த விஷயத்தை சும்மா இருக்க போறது கிடையாது, கண்டிப்பா இதுக்கான பின் விளைவுகளை ஈரான் சந்திக்கும் அப்படின்னு பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா இப்ப பாகிஸ்தான் ஒருவேளை பதிலடி நடத்துச்சுன்னா அது மற்ற இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மிகப்பெரிய போரா வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த போருக்கு நடுவுல ஆப்கானிஸ்தான் சிக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல ஏற்கனவே தாலிபான் அமைப்பினர் வந்து இப்ப ஆட்சி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நிலையில அங்க ஆப்கானிஸ்தானும் இந்த போர்ல குதிக்குமா அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதை வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட Iran, Iraq, Syria, Lebanon, Israel, பாலஸ்தீனம், யெமன், அப்புறம் பாகிஸ்தான், இந்த எல்லா நாடுகளிலுமே ஒரு விதமான ஒரு போர் பதட்டம் சூழல் ஏற்பட்டு இருக்கு. இந்த எல்லா நாடுகளிலுமே கடந்த ஒரு ஆறு மாசத்துக்கு மேலாகவே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா போர் பதட்டமான சூழல் ஏற்பட்டு இருக்கு. இதை தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒன்று வருஷமாகவே ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான போரும் கூட நடந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரே காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பல நாடுகள்ல வந்து ஒரு போர் பதட்டமான சூழலும் மக்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நிலையும் நீடிச்சு கொண்டே இருக்கு.